நீங்கள் இப்போ புதிய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கீங்க. யார் யார் எந்த பதவியும் தேவையில்லை, கட்சியில் நாங்கள் தொண்டனாக இருந்து செயல்படுறோம்னு, அது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அவர் பின்னாடி போனவங்களாக இருக்கட்டும், இல்லை சசிகலாவாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்கக்கிட்ட ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்க பொதுச் செயலாளருக்கு.
இல்ல, மன்னிப்பு கடிதம் வேணுமா இல்ல வந்து பதவியே வேண்டாம் அப்படிங்கிறது வேணுமா?
இருங்க ஒரு நிமிஷம், நான் முடிச்சிடுறேன். அதான் நான் ஏற்கனவே இவங்க கட்சியை விட்டு இவங்களா போயிருந்தாலும் சரி, அவங்களா போயிருந்தால் அவங்க பண்ண தப்பு, கட்சி அந்த நடவடிக்கை எடுக்கலை, நீயா கட்சிக்கு எதிராக போயிட்ட, கட்சியை விட்டு நீக்கி இருந்தால் நீ பண்ண தப்புக்காக நீக்கியிருக்கோம், நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டோம்னு, அது சசிகலாவாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும், பண்ண மாட்டோம்னு சொல்லி இவர் இப்போ புது ஒருங்கிணைப்பாளராக வந்திருக்காருல்ல, 10 நாள் அல்டிமேட்டம் கொடுத்துருக்காருல்ல, இன்னும் ஒரு மாதம் எக்ஸ்டென்ஷன் வேறு கொடுக்குறாருல, அவங்ககிட்ட இருந்தால் ஒரு கடிதம் எழுதி வாங்கட்டும், வாங்கிட்டு தலைமையில் கொடுக்கட்டும். அடுத்து ஒரே வார்த்தை சொல்லிட்டார், யாரை சேர்க்கணுங்கிறது பொதுச் செயலாளருடைய முடிவு. நீ லெட்டரை கொடு, வாங்கி கொண்டு வந்து கொடு, பொதுச் செயலாளரை படித்து பார்க்கட்டும், யார் யாரை சேர்த்தா இந்த இயக்கத்துக்கு நல்லது, இந்த இயக்கத்துக்கு வலு சேர்க்கணும்னு அவர் சேர்த்துட்டு போறாரு. இதில் என்ன இருக்கு? That's in the matter.